எத்தனை படங்கள் பண்ணாலும் சரி, அந்த ஹீரோட நடித்தாலும் சரி, அவங்க வர்ற காட்சியை பார்க்கறதுக்குன்னே ரசிகர்கள் மிக ஆர்வத்தோடு இருக்கிறாங்க. Nayanthara ஃபேன்ஸு ஏகப்பட்ட பேர். அதுலேயும் வந்து இவர் வடிவேலு ஒரு காமெடி சொல்லுவார்ல, த்ரிஷா இல்லைன்னா Nayanthara அப்படின்னு. அந்த மாதிரி வந்து அது ஒரு டைட்டிலாகவே வச்சு த்ரிஷா இல்லைனா நயன்தாரான்னு சொல்லி ஒரு டைட்டிலாகவே வச்சு ஒரு படமே எடுத்தாங்க. அந்த படத்துக்கு வந்து ஜிவி பிரகாஷ் கூட நடிச்சிருந்தார் அந்த படத்தில். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஹீரோயினாக தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு இடத்த இன்னைக்கு வந்து Nayanthara வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்களுடைய ஆஹ், அவங்களுடைய அவங்களோட presentation, the way she presents on the screen, the way she presents to the public அப்படின்னு பார்க்கும்போது அவங்கள நான் ஒரு ஹாலிவுட் ஹீரோயினுக்கு இணையாக அவங்கள ஒப்பிடுறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு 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 பார்க்குறப்பே வந்து ஒரு ஹைட் அண்ட் வெயிட் அப்படின்னு வாங்கலாம், அந்த மாதிரி இருக்காங்க, அப்படி இருக்காங்க. ஸோ அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறதே இன்னைக்கு வந்து பல பேருக்கு வந்து அஹ், Nayanthara இன்னைக்கு என்ன பண்ணாங்க, இன்னைக்கு எங்கே இருக்காங்க, ஆமாம் அவங்க ஏதாவது போஸ்ட் போட்டிருக்காங்களா, வீடியோ போட்டிருக்காங்களா, அவங்க நடந்து வராங்களா, கோயிலுக்கு வராங்களா, அப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த ஒரு கிரேஸை சவுத் இந்தியாவில், குறிப்பாக தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய லெவலில்.